Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிரெட் halva தான் செய்ய போகிறோம். பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே ஆறு பிரெட் ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையே கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு ஒரு கால் லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ப்ரெட்டை நீல வாக்கில் ரெண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு எண்ணெய் எந்த ஸ்மெல்லும் இல்லாத எண்ணெயாக இருக்கணும். ரீஃபைண்ட் ஆயில் மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு துண்டாக போட்டுட்டு நல்லா செவக்கும் வரையில் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவந்து வந்துடணும். இதே மாதிரி எல்லா பிரெட் துண்டையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது halva எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் அடிக்கனமாக ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுடலாம். நெய் நல்லா சூடாகட்டும். பத்து முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதையே வேறு பவுலில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். முக்கால் கப் அளவு சர்க்கரை போட்டுடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பொரிச்சு வச்சுருக்கிற ப்ரெட்டை இதில் போட்டுடலாம். கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். ப்ரெட்டு நல்லா கரைஞ்சி சர்க்கரை பாகெல்லாம் உறிஞ்சி நல்லா கெட்டியாக வந்துடும். அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கிளறிட்டே இருக்கணும். இப்போ ரெடியாகிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும், அந்த அளவுக்கு கிளறி எடுத்துக்கலாம். நெய் அதிகமாக தேவைப்படாது. எண்ணெயில் பொரிச்சிருக்கிறதுனால ப்ரெட்லேயே நல்லா எண்ணெய் அப்சர்வ் ஆகி இருக்கும். அதனால் நெய் கம்மியாக போட்டால் போதும்.
இப்போ halva சூப்பராக ரெடியாகிருச்சு. இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ நெய்யில் பொரித்து வச்சுருக்கிற முந்திரி போட்டுடலாம். இந்த halvaவை சூப்பராக ஒரு மட்டன் அல்லது சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு கூட சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பத்தே நிமிஷத்தில் இந்த halvaவை ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.